வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் மிகப்பெரிய சம்பவங்கள் உலகத்தில் நடக்க போகிறது முன்கூட்டியே ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து முன்கூட்டியே சொல்லுவது தான் என்னோடய ஸ்பெஷல். இன்றைக்கி என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நம்ம இந்தியாவுக்கும் மற்றும் உள்ள ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, பஞ்சாப், உத்தரகாண்ட், குஜராத் மற்றும் சீனா, இலங்கை, அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா, வடகொரியா, சவுத் ஆப்பிரிக்கா, ஸ்பெயின், அர்ஜென்டினா இங்கே எல்லாம் மிக பெரும் கனமழை பெய்யக்கூடும். வரலாறு காணாத மழை, புயல், பெரும் பாதிப்பு அதிகம் ஆகும் காலகட்டம் இது. இது எல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் தான் இந்த தகவல் உங்களுக்கு எப்பயுமே நடக்க போகிற சம்பவங்கள் முன்கூட்டியே சொல்லி வரேன். இந்த காலகட்டத்தில் இந்த மா இந்தியாவில் இருக்க இந்த மாநிலத்துக்கும் வெளிநாட்டுக்கும் மிக பெரும் கனமழை, கன புயல், சுனாமியோட மிகப்பெரிய எச்சரிக்கை உண்டான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் அனைவரும் மிக பெரும் எச்சரிக்கையாக இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். அவ்வளோ பெரிய பெரும் மழை, பெரும் புயல் கட்டாயமாக வரும் காலகட்டம் இது. ஒருவேளை இந்த மழையோ பெருசாக எதுவும் வரலைன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய முதல் நபர் நான் தான். ஏன்னா ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து இந்த காலகட்டத்தில் இப்படி நடக்கும் தான் இதை நான் சொல்ல வரேன். இன்னொரு அறிகுறி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதத்துல இருந்து மே மாதம் வரை ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் நடக்கும். இந்த ஐபிஎல் கிரிக்கெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடக்காமல் போகலாம். மழை, மிகப்பெரிய மழை புயல் இந்தியாவில் பெய்யக்கூடும். அப்படி அதிகமாக பெரும் மழை பெரும் புயல் வந்து இதனால் ஐபிஎல் கிரிக்கெட் நடக்காமல் போகுதுன்னா இப்போ சொன்ன இந்த பெரும் மழை புயல் அதிகம் அதிகம் ஆகும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே இந்த காலகட்டத்தில், அதாவது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த காலகட்டத்தில் மிக கொடூரமான மழை, புயல், பெரும் காற்று, பெரும் பாதிப்பு கண்டம் உள் உண்டான காலகட்டம் இது. இந்த டைமில் மிகப்பெரிய எச்சரிக்கையும் அனைவரும் இருக்கணும்னு மனப்பூர்வமாக உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இன்னும் பல விஷயங்கள் நான் சொல்கிறேன். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி. வணக்கம்.